புதிய ஜனாதிபதியால் நள்ளிரவுடன் கலைக்கப்பட்டது நாடாளுமன்றம். அனுரவின் அதிரடி அரசியல் ஆட்டம் ஆரம்பம். அடுத்து என்னவாகும் எனும் பீதியில் உறைந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள். இதுவே சரியான தருணம், தாமதிக்க வேண்டாம். நாமல் அனுரவிடம் கேட்ட கேள்வி பின்னணியில் உள்ள நரித்தந்திரம். முன்னாள் அமைச்சர்களின் வாகனங்களை பறித்த அனுர, பலரின் வாகனங்கள் மாயம். கடும் கோபத்தில் அனுர மேற்கொள்ளவுள்ள அதிரடி நடவடிக்கை. புதிய பிரதமர் ஹரிணிக்கு சஜித் வாழ்த்து. உலகமெங்குமிருந்து வரும் வாழ்த்துக்கள். ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து போட்டியிட்டிருந்தால் நாம் வென்றிருக்கலாம் என்ற கருத்து ஆழமான அரசியல் அலசலில் பார்த்தால் உண்மையல்ல என்பது புரியும். சஜித். வடக்கு மாகாண ஆளுநர் இவரா? சமூக வலைதளங்களில் பரவுகின்ற செய்தி. எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கும் கூட்டணியில் நாம் இணைய மாட்டோம், மஹிந்த அதிரடி அறிவிப்பு. kilinochchi யில் போதையில் மாமன் மருமகன் தகராறில் நேர்ந்த விபரீதம். ஜனாதிபதி ஊடக பிரிவுக்கு புதிய பணிப்பாளர் நாயகம், சகல துறைக்கும் புதிய ஆட்டக்காரர்கள். வினாத்தாள் முறைகேடு தொடர்பில் மற்றும் ஒருவர் கைது. இந்தியா சீனா உறவு தொடர்பில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார கூறியது. இலங்கை நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான வர்த்தமானியில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கையொப்பமிட்டுள்ளார். இந்த வர்த்தமானி அறிவித்தல் இன்று நள்ளிரவு அச்சுக்கு அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் இது தொடர்பான அறிவிப்பு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அரசாங்க அச்சக திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூட கைது செய்யப்படலாம் என புலனாய்வு தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய வங்கி ஊழல் விடயத்தில் அர்ஜுன மகேந்திரன் தொடர்பில் வெடித்த பாரிய போராட்டங்களை தடுத்து நிறுத்தியவர் ரணில். ரணிலிற்கு எதிராக அனுர செயற்படுவாரா என நோக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி என்ற பதுங்கல்கள் காணப்பட்டு அடுத்தடுத்தவர்கள் கைது செய்யப்படலாம். தவறான முறையில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் மற்றும் தவறான ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டவர்கள் என்பவர்களை தற்போது அச்சம் சூழ்ந்துள்ளது. நடைபெறவுள்ள பொது தேர்தலுக்கு முன்பாக ஏகப்பட்ட கைது நடவடிக்கைகள் மற்றும் நீதிமன்ற முன்னெடுப்புகளும் இடம்பெறவுள்ளதாக அனுரகுமார சுட்டிக்காட்டியுள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையினை நீக்குவதற்கும் தேர்தல் முறைமையினை மாற்றுவதற்கும் தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னுடைய பூரண ஆதரவை வழங்கும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
1994ஆம் ஆண்டு தொடக்கம் இதுவரை அனைத்து ஜனாதிபதிகளும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதாக கூறிய போதிலும் எவரும் அவ்வாறு செய்யவில்லை என்று அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கான சிறந்த தருணம் இதுவாகும். எனவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிக்க வேண்டிய தேவை இருந்தால் தாமதிக்க வேண்டாம் என்று நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார். புதிய ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களில் சில மாயமாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake பதவியேற்ற பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளது. இதையடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் Anura Kumara Dissanayake நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பிரதமர் ஹரிணிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்து தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ள பதிவொன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: பிரதமராக உங்கள் நியமனம் இலங்கை பெண்களை அவர்களின் திறமை, வலிமை மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் முன்னோக்கி கொண்டு செல்ல ஊக்கமளிக்கும் என்று நம்புகிறேன் என குறிப்பிட்டார். மேலும் புதிய பிரதமருக்கு வெளிநாடுகளில் இருந்தும் வாழ்த்துச் செய்திகள் வந்து கொண்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து போட்டியிட்டிருந்தால் சஜித் பிரேமதாசவுக்கு இந்த தேர்தலில் வெற்றியீட்டியிருக்க முடியும் என்ற கருத்துக்கு சஜித் பிரேமதாச இன்று பதிலளித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச கருத்து தெரிவிக்கும் போது, இலக்கத்தை மட்டும் பார்த்தால் இப்படி ஒரு விடயத்தை சொல்லலாம், ஆனால் ஆழமான அரசியல் அலசலுக்கு சென்றால் அது உண்மையல்ல என்பது புரியும். நாங்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியாக முன்னோக்கி செல்வோம். அதனுடன் மக்கள் ஏற்றுக்கொள்ளும் நபருடன் கைகோர்க்கலாம். இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து தொகுதி அமைப்பாளர்களும் அனைத்து எம்பிக்களும் ஒருமனதாக என்னை பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்திருக்கிறார்கள். என்னுடைய தலைமையில் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்துச் செல்லவும் பரிந்துரைத்திருக்கிறார்கள் என சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake பொறுப்பேற்றுள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவை இன்றைய தினம் பொறுப்பேற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாகாண ஆளுநர்களுக்கான புதிய நியமனங்கள் விரைவில் வழங்கப்பட உள்ளதாக கொழும்பிலிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் யாழ் மாவட்ட செயலாளர் நாகலிங்கம் வேதநாயகன் நியமிக்கப்பட உள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளிவந்துள்ளன. இதன்படி அவருக்கு பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் இதுவரை வடமாகாண ஆளுநர் தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியாகவில்லை.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அடுத்த பொதுத் தேர்தலுக்காக ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கும் கூட்டணியில் இணைந்து கொள்ளாது என அந்த முன்னணியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ இன்று தெரிவித்தார். பத்தரமுல்ல நெலுமாவத்தையில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்தில் இன்று நடைபெற்ற அரசியல் பீட கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்தார். விரைவில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்று நம்பப்படுவதால் அடிமட்ட அளவில் திட்டங்களை வகுத்து கட்சி மீண்டும் வலுவான கட்சியாக உருவெடுக்கும் வகையில் செயற்படும் என தெரிவித்தார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் பெரும்பான்மையான ஆசனங்களை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக மஹிந்த ராஜபக்ஷ மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். kilinochchi இல் மாமன் மருமகனுக்கிடையில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறின் காரணமாக ஆபத்தான நிலையில் மருமகன் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் திங்கட்கிழமை பெரியகுளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பாரிய இரும்பினால் தாக்கப்பட்டதில் மருமகன் படுகாயமுற்ற நிலையில் kilinochchi வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவத்தின் போது kilinochchi கல்மடு பகுதியைச் சேர்ந்த பூபாலசிங்கம் ஐங்கரன் என்ற 32 வயதுடைய இளைஞர் ஒருவரை படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய மாமனார் கைது செய்யப்பட்டுள்ள அதேவேளை சம்பவம் தொடர்பில் kilinochchi போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் நாயகமாக வைத்தியர் நஜித் இந்திக்க நியமிக்கப்பட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை ரன்ன மத்திய கல்லூரி மற்றும் கொழும்பு ரோயல் கல்லூரியின் பழைய மாணவனான வைத்தியர் நஜித் இந்திக்க கொழும்பு மருத்துவ பீடத்தில் தனது மருத்துவ பட்டப்படிப்பை நிறைவு செய்தார். கடந்த 5 வருடங்களில் பல அரச வைத்தியசாலைகளில் வைத்தியராகவும் வைத்திய அதிகாரியாகவும் இவர் கடமையாற்றியிருக்கிறார். வைத்தியர் நஜித் இந்திக்க பல்கலைக்கழக மாணவர் செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் முறைகேடு தொடர்பில் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த மேலதிக வகுப்பாசிரியர் ஒருவரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் குழுவொன்று முறையான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னதாக முறைப்பாடு செய்திருந்தனர். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. இந்த விசாரணைகளின் அடிப்படையில் முன்னதாக கைது செய்யப்பட்ட மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான புவிசார் அரசியல் மோதலில் சிக்கப்படுவதற்கு இலங்கை விரும்பவில்லை என இலங்கையின் புதிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார்.
சர்வதேச சஞ்சிகை ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி ஒன்றின் போது புவிசார் அரசியல் மோதல்களில் இருந்து விலகியிருப்பதற்கான தன்னுடைய அரசாங்கத்தின் விருப்பத்தினை Anura Kumara Dissanayake வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் வலுவான சுயாதீன வெளிவிவகார கொள்கை என்ற அணுகுமுறைக்கான விருப்பத்தையும் அவர் வெளியிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், தனது தலைமைத்துவத்தின் கீழ் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கையின் இரண்டு நெருங்கிய அயல் நாடுகளான சீனா, இந்தியாவுடன் சமநிலையான உறவுகளை பேண முயலும் என குறிப்பிட்டுள்ள அவர், குறிப்பிட்ட ஒரு நாட்டுடன் தன்னை இணைத்துக் கொள்ள முயலாது என்றும் தெரிவித்துள்ளார். புவிசார் அரசியல் மோதலில் நாங்கள் ஒரு பகுதியாக மாற மாட்டோம், எந்த தரப்புடனும் இணைந்து கொள்ள மாட்டோம் என தெரிவித்துள்ள இலங்கையின் புதிய ஜனாதிபதி, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் துண்டாடப்படுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா, சீனா இரண்டு நாடுகளும் பெருமதிமிக்க நண்பர்கள். எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் அவர்கள் நெருங்கிய சகாக்களாக மாறுவதை விரும்புகின்றோம் என Anura Kumara Dissanayake குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஐரோப்பிய மத்திய கிழக்கு ஆப்பிரிக்காவுடனும் சிறந்த உறவை பேண விரும்புகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் பிராந்திய பதற்றங்களுக்கு இடையில் இலங்கையின் இறைமையை பாதுகாப்பதற்கு இந்த நடுநிலை வெளிவிவகார கொள்கை அவசியம் என தெரிவித்துள்ள இலங்கையின் புதிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, பரஸ்பரம் சாதகமான ராஜதந்திர உறவுகளை பேணுவதற்கு தான் முயற்சி செய்வேன் என்றும் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். புதிய ஜனாதிபதியால் நள்ளிரவுடன் கலைக்கப்பட்டது நாடாளுமன்றம். அனுரவின் அதிரடி அரசியல் ஆட்டம் ஆரம்பம். அடுத்து என்னவாகும் எனும் பீதியில் உறைந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள். இதுவே சரியான தருணம், தாமதிக்க வேண்டாம். நாமல் அனுரவிடம் கேட்ட கேள்வி பின்னணியில் உள்ள நரித்தந்திரம். முன்னாள் அமைச்சர்களின் வாகனங்களை பறித்த அனுர, பலரின் வாகனங்கள் மாயம். கடும் கோபத்தில் அனுர மேற்கொள்ளவுள்ள அதிரடி நடவடிக்கை. புதிய பிரதமர் ஹரிணிக்கு சஜித் வாழ்த்து. உலகமெங்குமிருந்து வரும் வாழ்த்துக்கள். ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து போட்டியிட்டிருந்தால் நாம் வென்றிருக்கலாம் என்ற கருத்து ஆழமான அரசியல் அலசலில் பார்த்தால் உண்மையல்ல என்பது புரியும். சஜித். வடக்கு மாகாண ஆளுநர் இவரா? சமூக வலைதளங்களில் பரவுகின்ற செய்தி. எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கும் கூட்டணியில் நாம் இணைய மாட்டோம், மஹிந்த அதிரடி அறிவிப்பு. kilinochchi யில் போதையில் மாமன் மருமகன் தகராறில் நேர்ந்த விபரீதம். ஜனாதிபதி ஊடக பிரிவுக்கு புதிய பணிப்பாளர் நாயகம், சகல துறைக்கும் புதிய ஆட்டக்காரர்கள். வினாத்தாள் முறைகேடு தொடர்பில் மற்றுமொருவர் கைது. இந்தியா சீனா உறவு தொடர்பில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார கூறியது.